ஓடி ஆடி எதுவுமே முச்சந்தியில உட்கார்ந்துட்டு இருக்கான் இரண்டாவது பிள்ளைக்கு மறுப்பண்ணத்தான் கட்டி வச்சோம் அவன் என்னடா அவளை விட்டுட்டு ஒரு குரத்தையோட மலைக்கு மலை சுத்திட்டு இருக்கான் எல்லாம் இருந்தும் எனக்கு எதுவுமே சரியா அமையல உங்களை பார்த்தா ஏதாவது பழப்புக்கு வழி பண்ணுவாங்கன்னு ஊர்ல சொன்னாங்க அதுதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன் நான் என்ன காப்பாத்தலை நான் வியாபாரம் பண்ணி மனிதனுக்கும் மகேஸ்வரிக்கும் இடையில நடந்த போட்டியோட முடிவுதான் இது நான்கிற வார்த்தைக்கு நமச்சிவாயத்தின் துணைவி நான் தான் விளக்கம் எனதுங்கிற உரிமை அந்த ஈஸ்வரினிடமே சரிவாதி பங்கு